Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேரிச்சம்பழத்தை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால அது பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையுது. ஏன்னா பேரிச்சம்பழத்தில் அவ்வளவு ஊட்டச்சத்துக்கள் நிறைய இருக்குது. பேரிச்சம்பழம் அப்படிங்கிறது நல்ல அளவில் இரும்பு சத்து, நார்ச்சத்து கொண்ட ஒரு பழம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம வெறும் வயிற்றுல பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? வெறும் வயிற்றுல பேரிச்சம்பழம் சாப்பிட்றதன் மூலமாக நம்மளோட உடம்பு இருக்குல்ல, பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நல்லா உறிஞ்சிக்கும். ஃபர்ஸ்ட்டு பேரிச்சம்பழத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பேரிச்சம்பழம் ஊட்டச்சத்துக்களோட இரும்பு சத்து, நார்ச்சத்தோட ஒரு நல்ல மூலம் அப்படின்னு கூட சொல்லலாம். பேரிச்சம்பழத்தில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், நல்ல சர்க்கரை, விட்டமின் இது மாதிரியான நிறைய சத்துக்கள் இருக்குது. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அப்படிங்கிறது இயற்கையான சர்க்கரை தான். அது நமக்கு வேற பிரச்சனைகளெல்லாம் ஏற்படுத்தாது. காலையில் வெறும் வயிற்றுல பேரிச்சம்பழம் சாப்பிட்றதன் மூலமாக இந்த சத்துக்கள்லாம் அப்படியே உறிஞ்சப்படுது. அதனால நமக்கு பல நன்மைகள் கிடைக்குது. ஹீமோக்ளோபினை அதிகரிக்கிறதுல பேரிச்சம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெரும்பாலும் பெண்களுக்கு இரத்த சோகை பிரச்சனை இருக்கும். இரத்த சோகை அப்படிங்கிறது நம்ம உடம்புல ரத்தம் இல்லாததை குறிக்குது. பேரிச்சம்பழத்தை வெறும் வயிற்றுல நம்ம காலையில் சாப்பிட்டுட்டு வர்றப்ப அது நம்ம உடம்புல இரத்த சோகையை நீக்கி ஹீமோக்ளோபின் அளவை அதிகரிக்கும். இதனால இரத்த சோகை பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். உங்களுக்கு இரத்த சோகை பிரச்சனை இருந்துச்சுன்னா பேரிச்சம்பழம் சாப்பிட்றது உங்களுக்கு பெஸ்ட்டு மெடிசினாக அமையும். பேரிச்சம்பழத்தில் இரும்பு சத்து நல்ல அளவில் இருக்குது. இது நம்ம உடம்புல ஹீமோக்ளோபினை அதிகரிக்குது, உடலுக்கு ரத்தத்தை கூட வழங்குது அப்படின்னு சொல்லலாம். வெறும் வயிற்றுல பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது நம்ம உடம்புல ஹீமோக்ளோபின் அளவை அதிகரித்து ரத்த சோகையை நீக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையிலிருந்து விடுபட செய்கிறதுல பேரிச்சம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தவறான உணவு பழக்கம், சுறுசுறுப்பற்ற வாழ்க்கை முறை, மன அழுத்தம் இதெல்லாம் மலச்சிக்கலுக்கு முக்கிய காரணங்கள். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது மலச்சிக்கல்லிருந்து நமக்கு நிவாரணம் அளிக்கும்.
பேரிச்சம்பழத்தில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கு. இது குடல் இயக்கத்தோட செயல்முறையை கூட எளிதாக்குது. மலச்சிக்கல், அஜீரண பிரச்சனையை நீக்குது. தினமும் காலையில வெறும் வயிற்றுல ரெண்டு பேரிச்சம்பழங்களை சாப்பிட்றதன் மூலமா மலச்சிக்கலை முற்றிலும் தடுக்கலாம். இனிப்பு பசியை குறைக்கிறதுல பேரிச்சம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பேரிச்சம்பழத்துல இயற்கையான சர்க்கரை இருக்கு. இது ஆரோக்கியத்துக்கு நல்லது தான், தீங்குலாம் விளைவிக்காது. பலருக்கு அடிக்கடி இனிப்பு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். இது போன்ற சூழ்நிலையில பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரிச்சம்பழம் இருக்குல்ல, இது இனிப்பு சாப்பிடணும் அப்படிங்கிற ஏக்கத்தை கூட குறைச்சிரும். நீங்கள் இனிப்பு சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் வர்றப்பெல்லாம் பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு அந்த ஏக்கத்தை தவிர்த்துக்கலாம். உடல் எடையை கட்டுக்குள் வைக்கிறதுல பேரிச்சம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பேரிச்சம்பழம் பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஏன்னா பேரிச்சம்பழத்தில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. இது பசியை குறைச்சி அதிகமாக சாப்பிட்றத கூட தடுத்துரும். நம்ம கட்டுப்பாடோடு சாப்பிட்றப்ப உடல் எடையும் கட்டுக்குள் இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு பேரிச்சம்பழம் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் பேரிச்சம்பழம் சாப்பிட்றது அவங்களுக்கும் அவங்க வயிற்றுல இருக்க குழந்தைங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து பெண்களுக்கு ரத்தத்தை அதிகரிக்க உதவுது. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள், தாதுக்கள்லாம் கர்ப்பிணி பெண்களுக்கு அவசியமான சத்துக்களாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு பேரிச்சம்பழத்தை வெறும் வயிற்றுல சாப்பிட்றது நல்லது. பெண்கள் பொதுவாகவே பேரிச்சம்பழம் சாப்பிட்றது அவங்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுறதுக்கு கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேரிச்சம்பழத்தோட முழு நன்மைகளையும் நீங்கள் பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா வெறும் வயிற்றுல அதை சாப்பிட்றதுன்னு மூலியமாக நீங்கள் ஈஸியாக அதை வழிவகுத்துக்கலாம். குறிப்பு, உங்களுக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்து அதுக்காக மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிறது நல்லது. இந்த வீடியோவில் பேரிச்சம்பழத்தை காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னும் இனி மிஸ் பண்ணாமல் பேரிச்சம்பழத்தை வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.
இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.